அங்கே ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்துவோம் வாருங்கள். கர்த்தர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அநேகரை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கிறார். எதற்காக ஆண்டவர் அழைக்கிறார் என்றால், ஒரு ராஜ்ய பாரத்தை நம் மூலமாய் கர்த்தர் ஸ்திரப்படுத்த போகிறார். ஒரு ராஜ்ய பாரத்தை, ஒரு ஆளுகையை கர்த்தர் நம் மூலமாய் கர்த்தர் உண்டாக்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நான் நம்புகிறேன், உங்களை நீங்க குறைச்சலா நீங்க நினைக்க வேண்டாம், உங்களை நீங்க அற்பமா நினைக்க வேண்டாம். கர்த்தர் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ள பண்ணினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் ஆண்டவர் ஒரு ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்த போகிறார். ஒரு ராஜ்ய பாரத்தை நமக்கு கர்த்தர் தரப்போகிறார். உங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆளுகையில இருக்க போகிறார்கள். கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை கர்த்தர் ஆளுகை லெவல்ல கர்த்தர் கொண்டு போய் கர்த்தர் வைக்க போகிறார். நான் நம்புகிறேன், நீங்கள் கை நீட்டுகிற காலங்கள் சீக்கிரமாய் மாற போகிறது. கர்த்தர் உங்களுடைய கைகளை ஸ்திரப்படுத்தி நீங்க ஆளுகையிலே இருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கிற அளவிற்கு, மற்றவர்களை போஷிக்கிற அளவிற்கு ஒரு தலைமைத்துவத்தை நம்முடைய தலையின் மேல் கர்த்தர் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி கர்த்தருடைய அழைப்பு, கர்த்தருடைய அழைப்பு நமக்கு நேராய் கடந்து வருகிறது. ராஜ்ய பாரத்தை ஸ்திரப்படுத்துவோம் வாருங்கள்.